Welcome. You are watching. Welcome to my channel. Hi friends, இன்றைக்கி நாம் சுவையான காரசாரமான வெண்டைக்காய் வறுவல் செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வெண்டைக்காய் ஒரு 200 கிராம் வாங்கின ஃப்ரெண்ட்ஸ். வெண்டைக்காவை நல்லா கழுவிட்டு துடைச்சிட்டு இது மாதிரி கட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்ல பொடியாக கட் பண்ணிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாம் ஒரு கடாயில் வெண்டைக்காய் வறுக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு போதும். இதில் நாம் வெண்டைக்காவை ஒரு 2-3 நிமிஷம் வதக்கிக்கலாம். இது மாதிரி எண்ணெயில் சேர்த்து வதக்கினா வழுவழு தன்மை போயிடும். நான் இப்போது ஒரு 3 நிமிஷம் வதக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து வழுவழுப்பு தன்மை போகிறதுக்கு ஒரு டிப்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வெண்டைக்காவை நல்லா கழுவி அதை நல்லா துடைச்சிட்டு ஒரு துணியில் அப்புறம் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு இது மாதிரி ஒரு கடாயில் 2 ஸ்பூன் நெய் எண்ணெய் விட்டு அதை நம்ம வெண்டைக்காவை நல்லா வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி வதக்கிக்கினா வழுவழுப்பு தன்மை போயிடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வெண்டைக்காய் வதக்கிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வதக்கி எடுத்து வச்சுட்டேன். இப்போ நான் ஒரு கடாயில், அதே கடாயில் எண்ணெய் சேர்க்குறேன். மறுபடியும் எண்ணெய் நல்லா சூடாகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாம் அதில் கடுகு உளுந்து சேர்க்குறோம். கொஞ்சோண்டு கடுகு உளுந்து சேர்த்துருக்கேன். பாருங்கள், கடுகு உளுந்து நல்லா புரியுது. இப்போது நான் கருவேப்பிலை சேர்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதோட வெங்காயமும் சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் வந்து பொன்னிறமாக வதக்கிக்கலாம். இப்போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். சால்ட் உப்பு நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதக்கணும். இது சாம்பார் சாதத்துக்கு, ரச சாதத்துக்கு, மோர் குழம்புக்கு நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெண்டைக்காய் வறுவல் நல்லா வதக்கியாயிடுச்சு. இப்போ வெண்டைக்காவை சேர்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போது மறுபடியும் வதக்கிக்கலாம். இப்போ எல்லாமே சேர்த்து விடுங்க. சேர்த்து கலந்து விடுங்க. இப்போது தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் சேருங்க. தேவையான அளவுக்கு காரம் சாப்பிட்றவங்க சேர்த்துக்கலாம். காரம் கம்மியாக சாப்பிட்றவங்க இன்னும் கொஞ்சம் கம்மியாக கூட சேர்த்துக்கலாம். நான் 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன் மிளகாத்தூள். இப்போ நான் ஒரு தட்டு வச்சு மூடி வைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருந்தேன். வெண்டைக்காய் நல்லா வதக்கி வருது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன். வெண்டைக்காய் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா மறுபடியும் கிளறிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெண்டைக்காய் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெண்டைக்காய் வறுவல் சாம்பார் சாதம், ரசம் சாதம், மோர் குழம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.